والفرقان المجيد ان கதீமி தும்பி சதக் صدق மோலா مولانا அலி மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே புனிதமான ரமலான் மாதத்தை நோன்புகளால் நாம் பயன்படுத்தி இரவு வணக்கங்களால் அதை நாம் சிறப்பித்து தனித்திருந்து விழித்திருந்து பிரார்த்தனைகளால் அல்லாஹுவோடு நாம் நெருங்கி ஒரு மாதத்தை முடித்துவிட்டு அமர்ந்திருக்கின்றோம் பொதுவாக ஒரு பயிற்சி களம் என்பது பயிற்சி நாட்களுக்கு மட்டுமே உரியதல்ல ஒரு முப்பது நாள் பயிற்சி எடுத்தோம் நாற்பது நாள் பயிற்சி எடுத்தோம்னா அது எதற்காக வேண்டியதால் வாழ்நாள் முழுக்க அந்த பயிற்சி அல்லது குறி குறைந்தது அந்த வருடம் முழுக்க அதனுடைய பயன் நம் வாழ்க்கையில் இருப்பதற்கு ஒரு ஒரு மாத காலம் நாம் நாம் நஃ்சோடு போராடி ஒரு பயிற்சி எடுத்திருக்கின்றோம் நஃ ஒடுக்கி இருக்கின்றோம் நம்முடைய மனோ இச்சைகளை நாம் கட்டுப்படுத்தி இருக்கின்றோம் பொதுவாக இந்த நோன்பு பசித்திருப்பது ஏதோ உடலுக்குரியது என்பது மட்டுமல்ல நம்முடைய நப்சையும் சேர்த்துத்தான் நப்சுன்னு ஒன்று இருக்கிறது இன்னும் நப்சு அல்ல அம்மாரத்தும் பிசு ஒரு மனுஷனுடைய நப்சு இருக்கிறதே அவனை தீமையில் தூண்டும் என்று குரானில் வருகிறது நப்ஸு லவ்வாமா என்று ஒன்று இருக்கிறது தாப் தப்பு செய்துவிட்டு தன்னைத்தானே அது பழித்து கொள்ளுகிற ஒரு நப்சு நஃ்சுல் முத்துமையின்னா இப்படியெல்லாம் மனிதனுடைய நஃ்சில் பல படித்தரங்கள் உண்டு இந்த மனிதனுடைய வாழ்நாளில் அந்த மனிதன் மிகச்சரியாக நடப்பதற்கு மிக தடையாக இருந்து விடுகிற காரணிகளில் முதலாவது இடத்துல சைத்தான் இருக்கிறான் என்றால் இந்த இரண்டாவது இடத்துல இந்த மனிதனுடைய நஃ இருக்கிறது நப்சு தான் மனுஷனை வந்து மாற்றி வழிகெடுத்து பேராசைகளை ஊட்டி நேரான பாதையிலிருந்து வழி செய்து விடுகிறது நாம் பசித்திருந்தோம் உணவுகளை அது கேட்கிற போது அதை நாம் தராமல் விட்டோம் அது எதோ விரும்பியது அது எல்லாத்தையும் தடை செஞ்சோம் இப்போ இந்த என்னன்னு கேட்டால் இந்த ஒரு மாதத்தில் அது ஒரு முடிவுக்கு வந்திருக்கும் குதிரையை பழக்கிற மாதிரி தான் குதிரைக்கு லகான் போடுற மாதிரி நாம் நம்முடைய நஃப்ஸை கட்டுப்படுத்தி ஒரு நினைத்த இடத்துல நாம் விரும்பிய விஷயத்தில் அல்லாஹ் நாடுகிற அல்லாஹும் ரசூலும் சொல்லுகின்ற விஷயத்தில் நம்மை நாம் வழிப்படுத்தி செல்லுகிற பண்பை பெற்றிருக்கிறோம் சாப்பிட்றது முக்கியமான விஷயம்தான் ஆனால் அது சாப்பிடக்கூடாது விடிஞ்சதுலேருந்து நீ சாயந்தரம் வரைக்கும் நீ சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம அதை சொல்லுகின்ற போது ஒரு பயிற்சி நாம் மேற்கொள்ளுகின்றோம் தண்ணி குடிக்கக்கூடாது என்று சொல்லுகின்ற போது அது ஒரு வகையான பாடத்தை நாம் நப்சுக்கு கொடுக்குறோம் இந்த பயிற்சி என்னன்னு கேட்டால் ரமலான் முடிஞ்ச பிறகு அல்லாஹு நாடியதை மட்டும் செய்யணும் அல்லாஹ் மட்டும் மட்டும்தான் செய்யணும் அல்லாஹ் வெறுத்ததை செய்யக்கூடாது என்கின்ற படிப்பனையை இது பெற்றுக்கொண்டு எஞ்சியிருக்கக்கூடிய நாட்களை அது சிறப்பாக கடப்பதற்கு இந்த பயிற்சி என்பது மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டுதலாக இருக்கிறது எனவே தான் நபிகள் செல்லல்லாவு சொன்னார்கள் வாலிபர்களை பார்த்து சொன்னார்கள் நீங்கள் திருமண வயதை நெருங்கிவிட்டீர்கள் திருமணம் முடித்து கொள்ளுங்கள் யாருக்கு திருமணம் முடிப்பதற்கு காசு பணம் இல்லையோ தொகை தருவதற்கு பணம் இல்லையோ நோம்பு வச்சுக்கோங்கன்னா நோன்பு என்பது ஒரு மனிதனுடைய மனோ இச்சைகளை தடுப்பதில் முதலாவது இடத்துல இருக்கிறது எல்லாம் இருக்கிறது உணவு இருக்கிறது குடி இருக்கிறது ஒரு மனிதன் சாதாரணமாக இருக்கிறான் என்று சொன்னால் அந்த மனிதனை பல்வேறு தவறுகளின் பக்கம் இழுத்துவதற்கு நஃசு காரணமாக ஆகும் பசி இருக்கிறது என்கிறபோது தாகம் இருக்கிறது என்கின்ற போது நம்முடைய மனம் இருக்கிறதே அது ஒரு வகையான கட்டுப்பாட்டுக்கு கீழே வருகிறது பொதுவாக நப்ச அடக்கிறதுக்குன்னு ஆன்மீக துறவிகள் சூஃபியாக்கள் இஸ்லாம் கற்றுத்தருகிற பல்வேறு பயிற்சி களங்களில் நோன்பு ரொம்ப முக்கியம் ரமலான் நான் நாம நம்ம முடிச்சிடுறோம் ஆறு நோன்பு இருக்கிறது இப்போது ஷவாலுடைய ஆறு நோன்புகள் இந்த ஆறு நோன்பு ஒருத்தர் வைத்தால் வருடம் முழுக்க நோன்பு வைத்ததற்கு சமம் என்று சொன்னார்கள் அல்லாவுடைய உதவியில் பெண்களெல்லாம் தாய்மார்கள் எல்லாம் நேற்றைய தினத்தில் இருந்து பிறநாள் அன்னைக்கு நோன்பு அன்னைக்கு மட்டும்தான் நோன்பு இருக்க மாட்டார்கள் அடுத்த நாள் இருந்து செவ்வால் நோன்பு நோக்க ஒரு ஆறு நோற்கள் தொடர்ந்து அவர்கள் வைக்க தொடங்கி விடுவார்கள் விடுவார்கள் அந்த பழக்கம் பாரம்பரியம் ரொம்ப நாள் இருந்தது ரமலான் முடிந்ததோடு இப்போது அந்த செவ்வால் நோன்பு ஆறு நோன்பு வைக்கணுமா என்கின்ற ஒரு கவனக்குறைவு ஏற்பட்டிருக்கிறது செவ்வால் நோன்பை நோற்பது குறித்துள்ள ஹதீசுகள் யாராலும் ஆறு நோன்புகள் தொடர்ந்து வைப்பதை குறித்து அதிகமான வழிகாட்டுதல் இருக்கிறது சஹாபிகள்ல ரசூலாய் செல்லல்லாவர்கள் இன்னைக்கு யார் நோன்பாளின்னு கேட்பாங்க நான் நோன்பு வச்சிருக்கிறேன் அதில் தபு பக்கர் சித்திக்கிறது எல்லாம் கை வீர்த்துவார்கள் ஏதாவது ஒரு சஹாபி நோன்பாளியாகத்தான் இருப்பார்கள் ஒரு மாதம் என்று வருகிற போது ஐயாமில் பியல் மூன்று நாட்கள் நோன்பு வைக்கிற பழக்கம் இருந்தது ஒரு வாரம் என்று வருகிற போது திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பாளியாக இருப்பார்கள் அதை தாண்டி நேரச்சை நோன்புகள் அந்த சஹாபிகள் இடத்துல இருந்தது அந்த நோன்பு என்பதை ஒரு ரொம்ப வேகமாக சில சகாபிகள் கடைபிடித்தார்கள் தொடர்ச்சியாக நோன்பு வைக்கிறதுக்கு ஒரு சகாபி விரும்பினார் தொடர்ச்சியா வருஷம் உள்ள நோம்புனார் நபிகள் சிறல்லாவின் சிலத்தை பார்க்கறதுக்கு ஒரு மூணு பேர் வந்தாங்க வந்து ரசூல்லாவை பற்றி பேசுகிற போது நபிகள் பெருமானாருடைய வணக்க வழிபாடுகளை எல்லாம் கேட்டுவிட்டு ஒரு சஹாபி சொன்னார் நான் இனி இனிமேலந்து தொடர்ந்து தான் டெய்லி நோன்பு அப்படின்னு சொன்னார் இப்போ நபிகள் செல்லாவில் சொல்லுங்க சொன்னாங்க ஒரு நாள் நோன்பு வைக்கிறேன் ஒரு நாள் நோன்பு விடுறேன் தொடர்ச்சியாக நோன்பு வைக்கிறேன்னு சொன்னீங்களாமே நீங்கள் அப்படி வைக்க வேண்டாம் என்ற சூழலில் தடுத்து இப்படி தொடர் நோன்பு வேண்டாம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அவர்களுக்கு நோன்பின் மீது ஆசை இருந்தது ஒரு சாவி ரொம்ப கேட்டாங்க அப்புறம் சூழலை அனுமதி கொடுத்தாங்க ஒரு நோல் ஒரு நாள் நோன்பு வைங்க ஒரு நாள் நோன்பு விடுங்க இதுதான் தாவூதலி இஸ்லாம் அவர்கள் நோன்பு வைத்தது நபிமார்களுடைய வரலாறுகளில் அவர்கள் வைத்த நோன்புகளை பற்றி குரானில் வருகிறது மூசாலிசலாம் வைத்த நோன்பை பற்றி குரானில் இருக்கிறது நபிகள் நாயகம் சல்லாஹ் அலிசலமுடைய தொடர் நோன்புகளை சௌம விசால் சோம விசால்னா ஒரு சஹரு ஒரு சஹரு தான் அதை இஃப்தார் நேரத்தில் அது நோன்பு திறக்கிறது இல்லை அது தொடர் நோன்புகளாக போகும் நபிகள் சல்லாஹ் அலிசலத்தில் சஹாமிகள்லாம் கேட்டாங்க உங்களை மாதிரி நாங்களும் நோன்பு வைக்கணும்னு விரும்புகிறோம் நபி சல்லா அலி சொல்லம் சொன்னார்கள் யுத்மினி ரப்பி வ எஸ்கீனி என் ரப்பு எனக்கு உண்ணவும் கொடுக்கவும் மானசீகமாக தந்து கொண்டிருக்கிறான் நீங்கள் வெளியில் பார்க்குறீங்க அது ஏதோ ஒரு வகையில் நான் உண்ணுகிறேன் குடிக்கிறேன் நீங்களும் என்னை மாதிரியே எல்லா விஷயத்திலும் கடைபிடிக்க வேண்டாம் என்று மிகுல் செல்லல்லா அல்லி செல்லம் சஹாபிகளை பெருமானார் செல்லல்லா அல்லி செல்லம் தொடர் நோன்பு வைப்பதிலிருந்து தடுத்தார்கள்னு அதிசகங்கள் இருக்கிறது இன்னைக்கு வந்து நோன்பு வைக்க வேண்டாம் என்று தடுப்பதை பற்றி பேச்சல்ல நோன்பை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க ரமலானோடு நோம்பு முடிச்சு அடுத்த ரமஜான் தான் நோம்பு என்ற ரீதியில் அந்த வணக்கத்தை நாம் தள்ளிவிட வேண்டாம் அதுல பெரிய பெரிய பலன்கள் பயன்கள் உண்டு உடல் ரீதியாகவும் மனம் ரீதியாகவும் பல்வேறு மாற்றங்கள் உண்டு இன்றைக்கி டயாபெட்டிக் என்கின்ற சுகர் பெருகி இருக்கிற போது வார ஒரு நாள் வந்து இந்த சுகர் பேஷண்ட் நோம்பு வச்சா நல்லதுன்னு மருத்துவம் இன்றைக்கு சொல்ல ஆரம்பித்திருக்கிறது சாப்பாட்டை குறைச்சிங்கன்னா தான் உங்கள் உடம்பு உங்கள் உடம்பாக இருக்கும் இன்றைக்கி மருத்துவர்களுடைய வார்த்தை எந்த டாக்டர்கிட்ட போங்க சாப்பாட்டை பாய் இதுதான் அவர் சொல்கிற முதலாவது மருத்துவம் இன்றைக்கு நாம் யோசிக்கின்றோம் நாம் அல்லாஹிடத்தில் பெற்றிருக்கிற மிகச்சிறந்ததொரு பாக்கியம் நோன்பு என்கின்ற இப்பாதம் என்ன திடீர் யதார்த்தமாக திடீரென்று இன்னைக்கு நோம்பு வைக்கணும்னு ஒரு சிந்தனை ஏற்படுகிற போது நாம் சகிர் செய்த அந்த நோன்பை நாம் நோற்ற விட வேண்டும் அது இபாதத்தாகவும் மாறி விடுகிறது அதற்குள்ளே அல்லாஹு தாலா நஃ்சினுடைய உயர்வுக்கும் உடலினுடைய ஆரோக்கியத்திற்கும் அது காரணமாக ஆகிறது நபிகள் செல்லல்லாவின் செல்லும் சொன்னார்கள் சூமு நோன்பு வைங்க தசிஃபு உங்களுக்கு சிகத்து கிடைக்கும் ஆரோக்கியம் கிடைக்கும் என்றார்கள் அது ரமலான்ல வைக்கிற முப்பது நோன்பு அல்ல பொதுவாக வாழ்நாள் முழுக்க நீங்கள் நோன்பு வைங்க உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் என்பது நபிகள் பெருமானார் செல்லாவளி செல்லும் சொல்லியிருக்கக்கூடிய மிகச்சிறந்த மருத்துவ முறைகளில் ஒன்றாக இருக்கிறது ஆக நோன்பை நிறைவு செய்திருக்கக்கூடிய ரமலானை பூர்த்தி செய்திருக்கக்கூடிய நமக்கு இப்படிப்பட்ட சிந்தனையும் வேண்டும் ரமலானை அடுத்திருக்கக்கூடிய செவ்வாலின் ஆறு நோன்புகளை நாம் நிறைவுபடுத்த வேண்டும் ஒரு வாரம் என்கின்ற போது வியாழக்கிழமை திங்கக்கிழமைகளிலே நோன்பு வைக்கின்ற பண்பு வேண்டும் அதுபோல மாதம் என்கின்ற போது மூன்று நாட்கள் நோன்பு வைக்கின்ற அதிகப்படியான இன்னும் பல நோன்புகளை நோற்கிற ஆர்வத்தை மேற்கொள்கின்ற நல்ல தோஃபிக்கை எல்லாம் நமக்கு நல்குவானாக நோன்பின் மூலம் என்னவெல்லாம் நன்மைகளை வைத்திருக்கிறான் அவற்றை நிறைவாய்ப்பெறுகிற நல்ல நசீவையும் நமக்கு தந்திரல் புரிவானா சுஹானல்லா மிகி